நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் பார்த்தீங்கன்னா தனத்தை வந்துட்டு கதிர் ஏந்தி இப்படி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்துட்டு மாயா, தனம் உனக்கு என்னாச்சு, என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே வர்றாங்க. திடீர்னு வந்துட்டு அந்த பாவி பையன் என்ன பண்ணான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள தானே வாயிலேருந்து நொர நொறையா வந்துடுது. அதை பார்த்தது ரெண்டு பேருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஏன் ஒரு நிமிஷம் அவ்வளோ கீழே இருக்குது, என்ன இது வாயிலேருந்து நொர வருது, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தற்சமயத்துக்கு மாயா கீழே வந்துட்டு காலை பார்க்குறாங்க. பார்த்தா ரெண்டு டாட் மாதிரி இருக்குது, அதில் வந்து ரத்தெல்லாம் வந்துட்டு இருக்கு. இங்கே பாரு பாம்பு கடிச்சிருக்குமோ அப்படின்னு சொல்ல, ஆமா மாயா கண்டிப்பாக இது பாம்பு தான் கடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல, ஐயோ என்ன கதிர் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இப்போ தனத்தை வந்துட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும் வா அப்படின்னு சொல்ல, இல்லை ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இப்போ வந்துட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்னா இன்னும் ரொம்ப லேட் ஆகிடும், எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் நம்ம எப்படியாவது தனத்தை காப்பாற்றிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைத்தியர் அம்மா மாதிரி ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு கூட்டு போகிறாங்க. வெளியிலே வந்துட்டு கட்டில் இருக்கா, அந்த இதில் வந்துட்டு தனத்தை படுக்க வச்சிடறாங்க. அம்மா யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்ட அவங்க வெளியில வராங்க. பாம்பு கடிச்சிருச்சு, நீங்கள் தான் வந்துட்டு பார்க்கணும், இப்போ ஓகே தானே பாருங்க, எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீங்கள் ஓகேன்னு இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு டவுன் ஆஸ்பத்திரி கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்ல அவங்க வந்துட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. ஏம்மா ரொம்ப அவசரப்படாதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷம் வந்துட்டு தலைக்கு ஏறதுக்குள்ளே காப்பாற்றியாச்சு, ஒன்றும் கவலைப்பட வேணாம், இவங்க வந்துட்டு காலையில் கண்ணை முழிச்சிருவாங்க, அதுக்கடுத்து எல்லாம் நார்மல் ஆகிடும் அப்படின்னு சொல்ல, ரொம்ப தேங்க்ஸுங்க, உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சரியான டயத்தை கொண்டு வந்தீங்க, அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப விஷமுள்ள பாம்பெல்லாம் கிடையாது, சாதா பாம்பு தான், அதனால தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சிவராமன் அவங்க வீட்டுக்கு வராங்க. பார்த்தா நம்ம ஜானகி அவங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. தனத்துக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவள் எப்படியாவது பத்திரமா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணி இங்கே வாங்கலை அப்படின்னு சொல்ல ஜானகி அவங்களும் பக்கத்தில் போகிறாங்க. தனம் என்ன பண்ணுறா, தூங்கிட்டு இருக்காளா அப்படின்னு கேட்க ஜானகி வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. என்ன தம்பி புதுசாக கேட்குறீங்க, அவ இந்நேரம் வீட்டில் தானே தூங்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சமாளித்து பார்க்குறாங்க. அப்படியா, சரி சரி, தனத்தை ஒரு நிமிஷம் வர சொல்கிறீங்களா, சின்னதாக ஒரு கிளாரிஃபிகேஷன் அதனால தான் அப்படின்னு சொல்ல, ஐயோ என்ன இது தம்பி சரியாக கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போதான் தம்பி பால் கொண்டு போய் கொடுத்துட்டு அவளை தூங்க வச்சுட்டு வரேன், இந்நேரம் தூங்கிட்டு இருப்பாள், தொல்லப்பட வேணாம், அதான் வந்துட்டு அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இல்லை நீ ஒரு சின்ன விசாரணை அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, என்னாச்சு தம்பி என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஜானகி கேட்குறாங்க. வெளியில போனேன்னா தனத் மாதிரியே ஒரு பொண்ணை பார்த்தேன், பின்னாடி போய் பார்த்தேன் திடீர்னு ஆள் காணாம போயிடுச்சு, அதான் தனமா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறதுக்காண்டி தான் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது ஜானகி பகீல்னு ஆயிடுது. இல்லை தம்பி அவள் தூங்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, சரி இந்நேரம் அவள் எங்கே போறா என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிளம்பிடுறாரு. ஐயோ கடவுளே, என் பிள்ளை எப்படியாவது என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துரு, எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த திக்கா வந்துட்டு மாயா, கதிர், தனம் மூணு பேருமே வர்றாங்க. நம்ம கதிர் தான் வந்துட்டு தனத்தை தூக்கிட்டு வர்றாங்க. என்னாச்சு தனம், தனம் உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அழுகுறாங்க. இங்கே வச்சு எதுவும் பேச வேணாம், வாங்க ரூமில் போய் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு தான் வந்துட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்ல, பாம்பு கடிச்சிச்சு அப்படின்றாங்க. ஐயோ தனத்துக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு சொல்ல, காப்பாத்தியாச்சு பெரியமா, காலை வரைக்கும் தூக்கத்தில் தான் இருப்பாளாம், அதுக்கடுத்து கண்ணை முழிச்சிருவான்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, ஆமா இவ எங்க போனா இந்த நைட் நேரத்துல, அதுவும் நம்ம கிட்ட சொல்லாம கொள்ளாம அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருமே திருதுன்னு முழிக்கிறாங்க. சொல்லுங்க எங்க போனா அப்படின்னு கேட்க, அந்த கார்த்தியை பார்க்க தான் அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்றாங்க. அதை கேட்டதும் ஜானகிக்கு வந்துட்டு கோவம் வருது. எதுக்கு வந்துட்டு தேவையில்லாம அவனை பார்க்க போனா, நான் இவ்வளவு தூரம் சொல்லி ஏன் இவ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, தெரியல பெரியமா அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடந்தது எல்லாத்தையும் வந்துட்டு சொல்றாங்க.
அதை கேட்டது ஜானகிக்கு வந்துட்டு கோவம் தாங்க முடியல. அவன் என் பிள்ளையை சந்தோஷமாவே இருக்க விட மாட்டான் போல, ஏன் தான் வந்துட்டு காலை சுத்தின பாம்பு மாதிரி என் பிள்ளையை எப்படி தொந்தரவு பண்ணுறானோ, அவன் வந்துட்டு நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. சரி விடுங்க பெரியம்மா, காலையில் எதனால பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொருத்திக்கு வந்துட்டு போயிடுறாங்க. கதிருக்கு வந்துட்டு பயங்கர கோவம் வருது. அவனை கொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க மாயா சொல்றாங்க, அவனை கொன்னு உன்னோட லைஃப்பை வந்துட்டு ஸ்பாயில் பண்ண பாக்குறியா, அது மட்டும் கிடையாது, இப்போ நீ அவனை அடிக்க போய் அது இதுன்னு செஞ்சேன்னு வச்சுக்கோ, தனத்தோட வீடியோ அவன்கிட்ட தான் இருக்கு, அவன் ஏதாவது பண்ணிடுவான், அப்போ தனம் வந்துட்டு உசுர விட்டுருவா, இப்போ உனக்கு நிம்மதியா அப்படின்னு சொல்ல, அப்புறம் என்ன செய்ய சொல்ற, பாத்தியா அவன் என்ன பண்றான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் பார்த்துக்கலாம், முதல்ல அவன்கிட்ட இருக்க வீடியோ வாங்கி டெலீட் பண்ணணும், அதுக்கடுத்து கண்டிப்பாக அவனுக்கு வந்துட்டு போலீஸ் கேஸ் கொடுக்கணும், போலீஸே அவனுக்கு தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில தனம் வந்துட்டு கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. நம்ம கார்த்திக் சாரை தானே பார்க்க போனோம், இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் பார்க்க அவங்க அம்மா இருக்காங்க. அப்புறம் ஜானகி வந்துட்டு கண்ணு முழிச்சிடுறாங்க. அம்மா நான் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்ல, மயக்கமாக இருக்கே அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, உனக்கு பாம்பு கடிச்சிச்சு அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அதை கேட்டு வந்துட்டு தனமே ஷாக் ஆகுறாங்க. நீ எதுக்குடி தேவையில்லாம அவனை பார்க்க போன அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி கேட்குறாங்க. அம்மா நான் வந்துட்டு இனிமேல் என் வாழ்க்கையில் தொந்தரவு பண்ணாதீங்க, நான் எங்கள் அம்மா அப்பா வந்துட்டு எனக்கு ரொம்ப முக்கியம், இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ண தம்மா போனேன், அவர் செத்துருவேன் அது இதுன்றாரு, ஆல்ரெடி நம்ம குடும்பம் ரொம்ப பிரச்சனையில் இருக்குது, அந்த பழி வேற நம்ம குடும்பத்து மேலே விழுகணுமா அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காண்டி தாம்மா நான் போனேன் அப்படின்னு சொல்ல, இனிமேல் அப்படி பண்ணாததானா அப்படின்றாங்க. ஊரில் வச்சே நான் சொல்லிட்டேம்மா, என்னை பார்க்க வராதீங்க, என் லைஃப்பில் வந்துட்டு இனிமேல் உங்களுக்கு இடம் இல்லை, நீங்கள் ஒரு வேறு வாழ்க்கை அமைச்சுக்கோங்கன்னு சொல்லி எவ்வளவோ சொல்லிட்டேன், ஆனால் அவங்க கேட்குற மாதிரி இல்லைம்மா, அதனால தான் இப்போ வந்துட்டு ஒரு உயிர் போயிடக்கூடாதுதாம்மா நான் போனேன் அப்படின்னு சொல்ல, சரிதானோ நீ வந்துட்டு மாயா கடுத்து இந்த குடும்பத்தை பற்றி யோசிக்கிற பார்த்தியா, அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்றாங்க. அதை கேட்டது அந்த மாயா குடும்பத்தை பற்றி யோசிக்கிறது நான் யோசிக்கிறது ஒன்னாமா, என் வாழ்க்கை இப்போ இந்த இடத்துல இருக்கிறது காரணமே இந்த மாயா தான், அவ பாட்டுக்கு ஏதோ ஒரு முடிவெடுத்ததுனால தான் நான் இப்போ வந்துட்டு என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு இந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, நாங்கள் ரெண்டு பேர் பண்ணது உன்னோட வாழ்க்கைக்காண்டி தான், அது உனக்கு இப்போ புரியாது, என்னைக்காவது ஒரு நாள் புரியும் தானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அம்மா அந்த மாயா பற்றி என்கிட்ட பேசாதீங்க, நீங்கள் இப்படி பேசுகிற மாதிரி இருந்தால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, சரி விடு அதெல்லாம் விடு, நீ இப்போ சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன சத்தியம் அப்படின்னு கேட்க, இனிமேல் அவனை பார்க்க போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்ல, அப்போ நீங்கள் என்ன நம்பலையில, இதே இது அந்த என் இடத்துல அந்த மாயா இருந்திருந்தா அவ சொல்றதை நம்பியிருப்பீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்ல விடுங்க நான் சத்தியம் பண்ணுறேன், இனிமேல் அவனை பார்க்க போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனம் படுத்துக்கிறாங்க. இந்த பக்கம் மாயா அதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. வெளியில வந்து ஜானகி அவ புரிஞ்சுக்க மாட்டேக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. சரி விடுங்க பெரியம்மா, எல்லாத்துக்கும் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த சீன்ல மாயாவுக்கு அவங்க அப்பா கால் பண்றாங்க. கிஷோர் மாயா வந்துட்டு சந்தோஷமா ஃபோன் பேசிட்டு இருக்காங்க. என்ன டாடி வாய்ஸே ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல, ஒன்றும் இல்லப்பா பிசினஸ் லாஸ் தான், ஒருத்தருக்கு அமௌண்ட் கொடுக்கணும், அதான் லோன் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஜானகி அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்ததுமே யாரு உங்க அப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிட்ட வந்துட்டு ஃபோனில் தான் பேசுறாங்க. செயின் அப்படின்னு சொல்ல, அதை வச்சு தான் தாலி பிரிக்கு கோர்க்குதெல்லாம் நடந்திருக்கு, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, மாயாவை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என் ஒய்ஃபோட கடைசி ஆசை அதை வந்துட்டு நீங்கள் நிறைவேற்றிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் மாயா கிட்ட அப்புறம் பேசுறேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிடுறேன். என்ன மாயா டல்லாக இருக்குது அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை, அப்பாவுக்கு பிஸ்னஸில் லாஸா, அதை அவரே மேனேஜ் பண்ணிப்பாரு, அமௌண்ட்டு பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு, அதான் ஒரு மாதிரி சோகமாயிட்டேன் அப்படின்னு சொல்ல, முன்ன மாதிரி உங்கள் பெரியப்பா உங்கள்கிட்ட நல்லா பேசினா அவரே ஹெல்ப் பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்ல, இருக்கட்டும் பெரியம்மா அவர் சமாளிச்சுப்பாரு அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் வந்துட்டு பத்மா கேட்டுட்டு கோவத்தில் கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு ஊர் பெரியவங்களாம் அங்கே வர்றாங்க. ஜானகி அம்மா அப்படின்னு சொல்ல எல்லாருமே எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுமே, நீங்கள் தானே அம்மனுக்கு பரிவட்டெல்லாம் கேட்டீங்க, கிரீடெல்லாம் சுட்டினீங்க, நீங்கள் தான் வந்துட்டு நகையெல்லாம் எடுத்து அம்மனுக்கு அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, எப்போவுமே அவர் தானே பண்ணுவார், அவரே பண்ணட்டும் அப்படின்னு சொல்ல, இல்லை நீங்கள் தானே கிரீடெல்லாம் வச்சிங்க, நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமையா வரணும் அப்படின்றாங்க. அவரும் கண்டிப்பாக வருவார் அப்படின்னு சொல்ல ஊர் பெரியவங்களாம் போயிடுறாங்க. பாத்தியாமா இப்போ அண்ணனோட முடிவையும் சேர்த்து இவங்களே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல, இந்த வீட்டுக்கு அண்ணனுக்கு அடுத்து எல்லாம் சிவாக்கு தான் கிடைக்கணும், ஆனால் அவனே சும்மா இருக்கான், இதெல்லாம் ஒன்னால தாண்டா அப்படின்னு சொல்லி எல்லாருமே சண்டை போட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறம் ஜானகி அவங்க போய் ரகுராம் அவங்ககிட்ட பேசுகிறாங்க. உங்ககிட்ட கேட்காம முடிவெடுத்தது தப்பு தாங்க, ஆனால் ஊருக்காக நீங்கள் வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன், நம்ம வீட்டுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை நமக்கே கிடைக்கணும் தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன், நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக வரணுங்க அப்படின்னு சொல்ல ரகுராம் அவங்க கோவத்தில் டக்குன்னு வந்துட்டு கதவை சாத்திடுறாங்க. எங்கிட்ட வந்துட்டு ஜானகி என்னடா இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.